Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னா sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வெட்டு தீவனம்ங்க. உலர் தீவனம் வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தைந்து கிலோ எடையில் வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்று வட்டாரம் நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தைந்து கிலோ ஐநூற்றி ஐம்பதுக்கும், வரத்தீவனம் நாற்பத்தைந்து கிலோ ஆயிரத்தி நூறுக்கும் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி நம்ம வண்டியிலே பண்ணி கொடுத்துட்றோங்க. அது தொடர்பாக சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. பெருங்கூட்டு மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்ல இருந்து ரெண்டு பக்கம் இப்போ தான் கடைப்பல் வந்து முளைச்சி வருதுங்க. மாடு மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆறு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. மாடு நல்ல பெருவெட்டுங்க. மேய்ச்சல் முறையிலையும் வளர்க்கலாம். நீங்கள் வந்து இல்லை நாம் வந்து கட்டுத்தரையில் வச்சு வளர்க்குறனாலும் வளர்க்கலாமுங்க. மாடு அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டான மாடுங்க. நல்ல குணம், நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான மாடு. மூன்றாம் ஈத்து காங்கேயம் பெருங்கூட்டு மயில மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியுங்க. ஆறு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குது. காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாம். வட்டக்கொம்பு மூன்றாம் ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கறனாலும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு வாங்குறனாலும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, இரண்டாவது ஈத்து நல்ல அழகு லட்சணமான மயிலை மாடுங்க. இன்னும் வந்து ஒரு ஒரு வாரத்தில் கன்று, அதிகபட்சம் பத்து நாளில் கன்று ஈனிருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாம். ஆறு பல் இரண்டாம் நீத்து மயிலை மாடு இன்னும் பத்து நாட்களுக்கு உள்ளாக கன்று ஈனும். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. சுழி சுத்தமாக இருக்குது. காங்கைங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாட்டுக்கு லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. ரெண்டாம் நீத்தில் நல்ல முக லட்சணத்தில் ஆறு பல்ல வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
நல்ல குணவனம்ங்க, நல்ல மடிகால் சுத்தம். தலையீத்துலேயே ரெண்டு ஒன்றை கறந்துருக்குதுங்க. இது ரெண்டாம் நீத்து ஒரு ரெண்டு ரெண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியும். நாலு காம்பும் அள்ளி வச்ச மாதிரி நல்ல மடி சுத்தத்தில், நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பில், நல்ல முக அமைப்பில், வால் இறக்கத்தில் எல்லா பொறுப்புலையுமே மாடு இருக்குதுங்க. அதனால் பல்லு பாக்கியில் காங்கேயம் மாடு வேணும், நம்மளுடைய குழந்தைகளுக்கு காங்கேயம் மாட்டு பால் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல மாடுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாம். லக்ஷ்மி சுழியும் இருக்குது, குணவனமாகவும் இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமையும் பால் கறந்துக்கலாம். கண்ணு போட்டு முதல் மூன்று நான்கு நாட்களுக்கு வந்து சின்ன சின்ன நகர்வுகள் இருக்கத்தான் செய்யுங்க. காரணம் என்னென்னா சீம்பாலினுடைய கெட்டித்தன்மை வந்து அதிகமாக இருக்கிறனால மடி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். மாடுகளுக்கு வந்து கொஞ்சம் காம்பை மெட்டி பீச்சும்போது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வலி ஏற்படலாம். அதனால் நகர்ந்து போகலாம், இல்லை லேசாக கால் எடுக்கலாமுங்க. அதே மாதிரி ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் சென்னை வரைக்கும் தான் பீச்சுது அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு நாலு மாதம் யாருமே வந்து மடி கை வைக்கிறதோ யாரும் எதுவும் பண்ண போகிறது இல்லைங்க. அப்போ அந்த மடிக்கூச்சங்கிறது கண்டிப்பாக மாடுகளுக்கு இருக்கத்தான் செய்யுங்க. நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து நல்ல பால் ஆனதுக்கு அப்புறமும் பாலுக்கு தொந்தரவு பண்ணது குறும்பாக இருக்குதுன்னா நீங்கள் அதை எங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக வேறு மாடை மாற்றிக்கலாமுங்க. நம்ம நேற்றைய பதிவில் நம்ம போட்டிருந்தோமுங்க, காஞ்சிபுரம் குட்டை மாடுகள் வந்து நம்ம ஒரு மாடு ஒரு பண்ணையிலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்துங்க, ஏழு மாதம் சினைங்க, குட்டை மாடுங்க. குட்டை இன காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணேகால் அடி டு மூன்றரை அடி உயரம் இருக்குங்க. குட்டை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஏழு மாத சினையில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். கறவைக்கு வந்து கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. மாடு கறவைக்கு வந்து ஒழுக்கமாக நிற்குங்க. நாலு காம்பில் பால் வரும். நேரம் வந்து ஒரு ஒவ்வொரு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியும். மாடு சந்தை மதிப்பாக, அதாவது சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக போச்சுன்னா இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. வளர்ப்புக்காக அதே விலையில தான் நம்மளும் இதை சொல்கிறோங்க. ஏழு மாதம் செனை மாடு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், ரெண்டாம் நீத்தில் இருக்குது. குட்டை இன காளைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்குது. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அதனால் உங்களுக்கு குட்டை மாடுகள் விருப்பப்படுறீங்க, வீட்டுக்கு அழகாக சின்ன இடத்துல தான் இருக்குது, வேணும் குட்டை மாடு வேணும், விலை குறைவில் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். மூக்கு குத்தி கொடுக்கணும்னாலும் மூக்கு குத்தி கொடுக்குறவங்க. முதுகில் ஒரே சுழிதானுங்க, ஒரே ரெண்டு இன்ச்சு மட்டும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குதுங்க. மற்றபடி எந்த கழிப்பு சுழியும் கிடையாது, குறைப்பழுது கிடையாது. மடிகால் சுத்தம் இருக்குது. ஏழு மாதத்துக்கு மேலே தான் சினை இருக்குங்க. வயிறு நல்லா இறங்கிருச்சுங்க, மடி நல்லா விக் விட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் ஒரு அறுபது நாளில் கூட கன்று போடலாமுங்க. இருந்தாலும் நம்ம வந்து சினையை குறைவாக சொல்லியிருக்கிறோம். விலையும் வந்து சந்தை மதிப்பாக சினை இல்லாத மாடு சந்தைக்கு போனால் என்ன விலைக்கு விற்குமோ அதே மதிப்பில் தான் சொல்கிறோங்க. வளர்ப்புக்கு போகணும், வாங்கி ஒருத்தர் பயன்பெறணும் அப்படிங்கிறக்காக தான் சொல்கிறோம். இல்லை நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க, குறைஞ்ச விலையில் நாட்டு மாடுகளை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த குட்டை மாடுகளை எதிர்பார்க்கலாமுங்க. மொத்தம் இருபத்தி மூணு குட்டைகள்ங்க. மூணு குட்டை வந்திருக்குதுங்க. ஒரு குட்டை மாடை நேற்று போட்டுட்டோம். இது அடுத்த குட்டை மாடுங்க. எல்லாமே மேய்ச்சலில் இருந்த மாடு தான். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்ல இருந்து மூணாம் பல் ஒரு சைடு முளைச்சிருக்குதுங்க, ஒரு பக்கம் சிறுபல் இருக்குது. சுழி சுத்தமான காங்கேயம் குறா மாடுங்க. கறவைக்கு தலையீத்தில் கால் அணைச்சி கறந்துருக்குறாங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சு நாற்பது டு ஐம்பது நாள் கிட்ட ஆச்சுங்க. இன்னும் சினை உறுதிப்படலை. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. கொம்பு வெள்ளையாக இருக்குங்க, காது உள்மடல் வெள்ளையாக இருக்கும், மூக்குக்கு மேல் பகுதி வந்து கருப்புக்கு பதிலாக வெள்ளையாக இருக்கும், குழாம்புகள் நாளும் வெள்ளையாக இருக்கும், வால் வெள்ளையாக இருக்குங்க. இதுதான் குறாவினுடைய வேறுபாடுங்க. காங்கேயத்தில் மயிலை, காரி, செவலை, காராம்பசு, அதுக்கப்புறம் வந்து குறா. அதனால் குறா வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். கன்று போட்டால் காங்கேயம் கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு பாலுக்கு நிற்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா மூன்று ஈத்துக்கள் ஈனிய நான்காவது ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. இது வந்து சேலம்லேருந்து ஒரு பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்ட மாடுங்க. மாட்டுக்கு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காங்கிரேஜ் செனை ஊசி போட்டிருக்கிறாங்க. கன்று போட்டால் கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. கறவை திறன் வந்து நேரம் வந்து ஒரு நாலு நாலு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியும். மாட்டுக்கு குடல் புழு நீக்கத்திற்கான தோல் ஊசிங்க, அதாவது சதைக்கும் தோலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டோங்க. நல்லா பராமரிக்கிறீங்க, பக்குவம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடாக வருங்க. காங்கிரேஜில் பாய்ச்சல் இல்லைங்க, மூக்குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். குணவனமாக இருக்குதுங்க, மடிகால் சுத்தம் இருக்குதுங்க. நாலு நாலு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்கும், பாய்ச்சல் இல்லைங்க. மூக்குத்தி கொடுக்குறனாலும் மூக்குத்தி கொடுக்கலாமுங்க. மாடு நல்ல பெருவெட்டுங்க. இது வந்து கறி ஏறி இருந்ததுன்னா மாடு வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு பெரும் மாடாக தெரியுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஒரு கிடாரி கன்று வட இந்திய கன்று விற்பனையாகிற விலையில் ஒரு மாடு நம்ம கொடுக்குறோம். குறைஞ்சபட்சம் இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்காவது கோமியம் சாணம் தேவைப்படுது, அதிக அளவில் தேவைப்படுது அப்படின்னா ஒரு கன்றுக்குட்டிக்கு பதிலாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் வாங்கி பராமரிக்கலாமுங்க. இதற்கு காங்கிரேஜ் செனை ஊசி போட்டிருக்கிறாங்க. முப்பது நாளுக்குள்ளே இருக்குங்க. செனை உறுதிப்படல, ஆனால் கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. நல்லா மேய்ச்சலிருந்து விட்டிங்கனாலும் சரி, இல்லை தவிடு காட்டி வச்சுருந்தீங்கனாலும் சரி, தொண்ணூறு நாளில் மாடு அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிடுங்க. தொண்ணூறு நாள் மேய்ச்சி நீங்கள் மறு விற்பனை சினையே இல்லைனாலும் விற்றிங்கனாலும் கண்டிப்பாக மேய்க்கிற கூலி கொடுக்குங்க. ஏன்னா அந்த விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அதனால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, காங்கிரேஜ் மாடு குறைஞ்ச விலையில் பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிடம் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறது நான்காவது ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. இதுக்கு வந்து காங்கிரேஜ் என காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு இதுவும் கால் அணைச்சி தான் பால் கறக்கணுங்க. நேரம் வந்து ஒரு நாலு நாலு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியும். இதுவும் நல்ல பெருவெட்டான மாடுங்க. மாடு நல்ல சைஸு, நல்ல பெருவெட்டுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மூக்குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாம், பாய்ச்சல் இல்லைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க காங்கிரேஜ் மாடு வேணும், குணவனமாக வேணும், சுழி சுத்தத்தில் வேணும், விலையில் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். மூணு மாதம் இதையும் நீங்கள் வந்து மேய்ச்சி திருப்பி விற்றிங்கனாலும் மாதம் ரெண்டாயிரம் டு மூவாயிரம் ரூபா கணக்கில் கூட நமக்கு வந்து ஒரு லாபத்தை கொடுக்குங்க. ஏன்னா அந்த விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். நல்ல பெருமாடுகள் வாடலாக மட்டும்தான் இருக்குது. நம்ம ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷனும் போட்டு தான் அனுப்பி விட்றோம். ரெண்டு நேரம் தவிடு வைக்கிறீங்க, இல்லை நல்லா மேய்ச்சல் போயிட்டு வருது, கொஞ்சம் கடலை புண்ணாக்கும் பருத்தி கட்டி வச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு நாளில் மாடு அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிடும். அந்த அன்னைக்கு சந்தை மதிப்பு கூடுச்சுன்னா கண்டிப்பாக சேர்ந்தும் விற்கும். மேய்க்கிற கூலி நமக்கு கொடுக்குங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க நான்காவது ஈத்து மயிலை மாடுங்க. ஒரு நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று போட்டு ஒரு நாள் தான் ஆகுது. நல்ல அருமையான மயிலை கன்று, கிடாரி கன்று. மாட்டுக்கு உழவு பழக்கமும் இருக்குதுங்க. நாலாவது ஈத்துங்க. பல் இப்போ தான் சேர்மானம் ஆயிருக்குது. நல்ல குணம்ங்க. நல்ல மடிகால் சுத்தம். நேரம் ஒரு இரண்டு லிட்டர் கறவை கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. கிடாரி கண்ணோட உழவு பழக்கத்தில் சுழி சுத்தத்தில் நான்காவது ஈத்து மயிலை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். கண்ணு அருமையான கண்ணுங்க, கிடாரி கண்ணு. காம்பு அப்படி பூங்காம்புங்க. தமிழ் நல்லா அருமையான தமிழ் அமைப்புங்க. தாராளமாக நீங்கள் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அதே மாதிரி நாட்டு மாடுகள் வாங்குறீங்க இல்லை மாடுகள் வளர்த்துறீங்க அப்படின்னா சில அடிப்படை புரிதல் எல்லாருமே மனசில் வச்சுக்கணுங்க. எல்லா மாடுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள், மனிதர்களுக்கு எப்படி காய்ச்சல் வருது, சளி தொந்தரவு வருதோ அது மாதிரி மாடுகளும் இடமாறுதல் ஏற்பட்டால் ரெண்டு நாள்ல இருந்து ஒரு பத்து நாள் ஆகுங்க. கால்நடை மருத்துவர் வந்து சொல்கிறது வந்து தொண்ணூறு நாள் ஆகும். ஒரு மாடு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போனால் தொண்ணூறு நாள் ஆகும் அது வந்து இயல்பு நிலைக்கு திரும்புறதுன்னு. நம்ம வந்து ரெண்டு நாள்லேருந்து பத்து நாள் டைம் சொல்கிறோங்க. அந்த ரெண்டு நாள்லேருந்து பத்து நாள் நீங்கள் அந்த மாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு சரியான அடர் தீவனம் எடுக்குதாங்கிறத உறுதிப்படுத்துறதை நீங்கள் கண் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக அந்த மாடுகள் வந்து இடம் பழகிக்கும், தண்ணியும் நல்லா எடுத்துக்குங்க. இப்போ நம்மகிட்ட வந்து மாடுகள் வாங்கிட்டு போய் கிட்டத்தட்ட வந்து ஒரு பால் பண்ணை வச்சு நடத்துகிறவங்க வந்து நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே அந்த புரிதல் இருக்குதுங்க. கன்று போட்டு கன்று மாடுகள் வாங்கினா சில மாடுகள் வந்து ஒரு ரெண்டு நாள் ஆகும், சில மாடு பதினஞ்சு நாள் ஆனால் தான் செட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. முதல்ல ஆரம்பத்தில் அவங்களுக்கு அது புரியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டவங்க மாடுகள் வாங்கிட்டு போனால் அடுத்த மாடு வாங்குறதுக்கு தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரியான சூழல் இருக்குங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த புரிதல் இல்லாமல் வந்தோடனே மாடு வந்து உடனே தீவனம் திங்கணும், உடனே சரியாக இருக்கணும், எல்லாமே கரெக்டாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அது அப்படி வந்து கிடையாதுங்க. நம்மளே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போனால் இயல்பாக நம்மளால் இருக்க முடியாது, நமக்கு கொஞ்சம் நேரம் பிடிக்கும். மாடுகளுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு நாள், அதிகபட்சம் வந்து ஒரு பத்து நாள் வருதுங்க. அதே மாதிரி பால் கறக்கும்போது பாலில் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்ட மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் பயணிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பாலோட கலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரோஸ் மில்க்கு கலந்த மாதிரி வருங்க. அது வந்து கலப்பின மாட்டுக்கும் வரும், நாட்டு மாட்டுக்கும் வருங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வருது அப்படின்னா ஹிமாலயா கம்பெனியோட ஸ்டிப்லான் அப்படிங்கிற மாத்திரை காலையில் நாலு, மாலையில் நாலு, ரெண்டு நாளுக்கு கொடுங்க. நாக்கில் ஒரு எலுமிச்சம் பழம் வந்து பார்த்திங்கன்னா பிழிஞ்சு விடுங்க. வாழைப்பூ மடலோட வெட்டி வைங்க. இதை வச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப எந்த வேறு மருத்துவமும் தேவையில்லை. ரெண்டே நாளில் அது இயல்பு நிலைக்கு வந்துடுங்க. இந்த மாதிரியான முதலுதவி மருந்துகள் நம்ம வந்து செய்யணுங்க நம்ம கால்நடைகளுக்கு. இதை செஞ்சோம்னா மாடுகளும் நல்லாயிருக்கும், எந்த விதமான தொந்தரவுகளும் இருக்காது. அது தொடர்பாக நிறைய வீடியோக்களும் நம்ம போட்டிருக்கிறோம். தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அந்த குரூப் லிங்க் பண்ணுவோம். அந்த லிங்க்கில் மாதம் ஒரு முறை நம்ம வந்து இந்த மாதிரியான வீடியோக்களை உங்களுக்கு அனுப்புகிறோங்க. அதில் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இந்த மாட்டை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.